I welcome to Yathra's Tarot reading. So இது ஒரு லவ் ரீடிங், நோ கான்டாக்ட் இல்லாட்டி உங்கள் ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப்போட ரீடிங் நம்ம பார்க்கலாம். ஸோ இது யார் வேணால் பார்க்கலாம், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு உங்கள் பர்சனுக்குள்ளேயே இருக்கிற இந்த ஒரு பாண்டிங் என்ன மாதிரி ஒரு பாண்டிங், என்ன மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்குது நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க அண்ட் உங்கள் பாண்டிங் பற்றி நீங்கள் நினச்சிக்கோங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன கேட்டிங்கன்னா நிறைய நிறையா ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுக்கு வேண்டியது கிடைக்கல, அவங்களுக்கு வேண்டியது கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன். உங்களுக்கு என்ன தேவையோ அவங்கக்கிட்ட கிடைக்க மாட்டேங்குது, இல்லை கேட்டாலும் அது பூர்த்தி ஆக மாட்டேங்குது அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். அவங்களுக்கும் அதே மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கலாம். இல்லை உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, உங்களுக்கு எப்படி பூர்த்தி பண்ணணும்னு தெரில, அவங்களுக்கு எப்படி பூர்த்தி பண்ணணும்னு தெரில, இந்த மாதிரி நிறையா வந்துட்டு அன்ஹாப்பினஸ் இருக்குது. அண்ட் இது ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்ஸாக இருந்துச்சுன்னா இதில் யாரோ ஒரு பர்சன் வந்துட்டு நான் நான் ரொம்ப நாள் நான் வந்துட்டு இந்த ஒரு நோ கான்டாக்ட் நீடிட்டே போயிட்டே இருக்குது, நான் பேசணும், நான் ப மறுபடியும் இந்த பர்சன் அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. சி இதில் நிறைய நாலாம் நம்பர் கிடைக்கிது. ஒன்று நீங்கள் நாலாம் தேதியில் பிறந்திருக்கணும், உங்கள் பர்சன் நாலாம் தேதியில் பிறந்திருக்கணும், நாலாம் மாதம் பிறந்திருக்கலாம். ஓகே, அண்ட் ஓகே இதெல்லாம் எனக்கு ஏர் சைன் வாட்டர் சைன் நிறையா கிடைக்கிது. ஸோ நீங்கள் ஏர் சைனாக இருக்கணும், உங்கள் பர்சன் ஏர் சைனாக இருக்கணும், இல்லாட்டி வாட்டர் சைனாக இருக்கணும். ஏர் வந்துட்டு Gemini, Libra, Aquarius. Water sign வந்துட்டு Cancer, Pisces, Scorpion. Okay, so இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா ஒரு லவ் இருக்குது. ஓகேவா, நீங்கள் உங்கள் பர்சனை வந்துட்டு ரொம்ப லவ் கொடுத்து கேரிங்கான ஒரு பர்சனாகவே இருந்திருக்கலாம், இல்லாட்டி உங்கள் பர்சன் ரொம்ப ரொம்ப கேரிங்கான ஒரு பர்சனாக இருக்கணும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா ஒரு நான் பண்ணது தப்பு அப்படின்ட்டு ரியலைஸ் பண்ணுற ஒரு எனர்ஜி ஒரு பர்சன் இதில் இருக்காங்க. ஸோ நான் பண்ணினது தப்பு, இல்லாட்டி இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன தப்பாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கும் இருக்குது. அண்ட் நான் பண்ணினதை நான் வெளிப்படையாக சொல்லணும், நான் என்ன எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும், நான் பண்ணினது எந்த அளவுக்கு உங்களை பாதிச்சிருக்கு அப்படின்ற யாரும் ஒரு ரிலே இந்த ஒரு பர்சன் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதில் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்ல ஒரு எனர்ஜி இருக்குது. Ten of swords in reversed and the fool card வந்துருக்கு. ஸோ இதில் என்ன குறிக்குதுன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா ஹீலிங், நிறையா வந்து ஒரு ஹீலிங் ஜேர்னியாக இருக்க போகுது. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் நோ சீரியஸ் கமிட்மெண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகும். பட் நீங்கள் எதிர்பார்க்குறது என்னன்னா ஒரு நியூ லவ் ரிலேஷன்ஷிப் இருக்குது, இல்லை நியூ ஸ்டார்ட் ஃப்ரெஷ் ஜேர்னி இருக்குது.
ஸோ இது முன்னுக்கு உங்கள் பர்சன் உங்களை புரிஞ்சிக்கல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நிறையா புரிஞ்சிக்கிற இந்த ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ இது முன்னுக்கு உங்கள் பர்சன் உங்ககிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலன்னா நிறையா எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற எனர்ஜி இருக்கும். இதில் நிறைய ஒரு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ இப்போது நீங்கள் நோ கான்டாக்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன எதிர்பார்க்கலான்னா நீங்கள் உங்கள் பர்சன் கூட பேசுகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஏன்னா இதில் யாரோ ஒரு பர்சன் வந்துட்டு நான் தான் ப தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. அண்ட் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும் போது இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நியூ பிகினிங் உருவாக போகுது, ஒரு ஹீலிங் உருவாக போகுது. அண்ட் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ஒரு லெசனை லேர்ன் பண்ணிட்டு நியூ ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்ட்டு கார்டு சொல்லுது. ஸோ இந்த பர்சன், உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனை மறுபடியும் நினச்சிக்கோங்க. இந்த பர்சனை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த பர்சன் என்ன மாதிரி எனர்ஜியில் இருக்காங்க உங்ககிட்ட அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Okay, six of cups in ரிவர்ஸில் இருக்கே. So three of swords in reverse, the moon. Okay, actually இந்த பர்சன் வந்துட்டு ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணுறாங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப ஓவர் திங்கிங். ஓகே, எனக்கு மறுபடியும் மூணாம் நம்பர் ரொம்ப தெரியுது, மூணு. ஓகே, மூணு. நீங்கள் மூணாந்தேதியில் பிறந்திருக்கணும், உங்கள் பர்சன் மூணாந்தேதியில் பிறந்திருக்கணும், மூணாம் மாதத்தில் பிறந்திருக்கணும், சோல் பாத் மூணாக இருக்கலாம். ஓகே, மறுபடியும் எனக்கு நாலு ஏழு கிடைக்குது. நீங்கள் ஏழாம் தேதியில் பிறந்திருக்கலாம், நாலாம் தேதியில் பிறந்திருக்கலாம். ஓகே ஓகே இந்த ரிலேஷன்ஷிப், உங்கள் ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப்னு பார்க்கும்போது இந்த பர்சன் உங்களை வந்துட்டு பார்த்துட்டே இருக்காங்க. நீங்கள் எங்கேயோ போகிறீங்க வரீங்க அப்படின்னு போது உங்களை கவனிச்சுட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. அண்ட் இந்த பாஸ்ட், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது பாஸ்ட்டில். ஓகே, பாஸ்ட்டில் யாரோ ஒரு ஆள் வந்துட்டு ரொம்ப ஹர்ட் ஆகிருக்கணும், அவங்க உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ அவங்க ஏன் இன்னும் உங்களை கான்டாக்ட் பண்ணாததுக்கு ரீசன் என்னன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்க பாஸ்ட்டில் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கணும். அது வந்து அவங்கனால ச நினச்சி பார்க்கும்போது சந்தோஷப்பட முடியல, கவலை தான் பட முடியுது. அதனாலவே இந்த ஒரு கேப் விழுந்திருக்கு. இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு இந்த ஒரு கேப்பில் உங்களுக்கு கொடுக்கறது நல்லது, நீங்கள் அப்போ தான் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. அதே சமயத்தில் அவங்க இந்த இந்த கேப்பில் இருக்கும்போது அப்ரோச் பண்ணால் திங்ஸ் வந்து மறுபடியும் வேர்ஸ்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஏன்னா அவங்க ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுறாங்க. ஓகே, ஓவர் திங்க் பண்ணுறாங்க என்ன நான் பண்ணணும் அப்படின்ட்டு. ஈவன் தோ அவங்களுக்கு தெரியும் அவங்க உங்களை அப்ரோச் பண்ணுறா the best திங்னாலும், அவங்க உங்களை அப்ரோச் பண்ணி அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இப்போது அவங்களுக்கு அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லை. ஓகே, ஸோ ஏதாவது சி சுச்சுவேஷன்ஸ் மாறுமா, இல்லை இந்த பர்சன் வந்துட்டு இன்னும் நம்மளுக்காக வெயிட் பண்ணுறாங்களா இல்லையா, இல்லாட்டி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ஸ் மாறுமா, நம்ம இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணுமா இல்லாட்டி மூவ் அவுட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்காங்க.
அதே சமயத்தில் கண்டிப்பாக நம்ம தான் தப்பு பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம மொதல் பார்த்த மாதிரியே இந்த பர்சனுக்குள் இந்த பர்சனுக்கு தெரியும் இவங்க மேலே தான் தப்பு, ஏதோ ஒரு தப்பு அவங்க ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து நம்ம பேசுவோம், நம்ம இந்த ப்ராப்ளம் செட்டில் பண்ணணும், நம்ம மேலே தான் தப்பு அப்படின்னு ஒரு தாட் இருக்குது. ஸோ இது மணிக்கு அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா, அவங்க முன் வந்து ஒரு சில விஷயம் பண்ணலை அப்படின்ட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா மேபி அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் இப்போது கம்யூனிகேட் பண்ணுற ஒரு எனர்ஜியில் தான் இருக்காங்க. ஸோ நிறைய கம்யூனிகேஷன் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. சி ஜஸ்டிஸ் கார்ட் வந்திருக்கு. ஸோ அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, நம்ம உண்மையை சொல்லுவோம், நம்ம இந்த ரிலேஷன்ஷிப்பில் நம்ம பண்ணினது தப்பு தான், பட் அது நம்ம இன்னொரு பர்சனுக்கு வந்துட்டு நல்லது செய்யணும், நம்ம வந்து ஃபேராக நடந்துக்குவோம், இந்த மாதிரி மௌனமாக இருக்கிறது கரெக்ட் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டில் இருக்காங்க. சி இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்க அவங்களுடைய கர்மா ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம் அவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணிகிட்ருக்கு. மேபி அவங்க நினச்சிருப்பாங்க செப்பரேட் ஆகுறது தான் பெஸ்ட், உங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி அதான் பெஸ்ட். பட் இப்போது நீங்கள் இல்லாதது அவங்களுக்கு ஏதோ ஒரு லாஸ் மாதிரி இருக்குது, ஒரு தனிமையாக ஃபீல், தனிமையான அந்த ஒரு ஃபீலிங் கிடைக்கிது. ஸோ வேறு என்ன ஃபீல் பண்ணுறாங்க? இன்னும் உங்கள் கூட அந்த ஒரு ஃப்யூச்சர் இருக்குது, இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய ஹாப்பினஸ் இருக்குது, இந்த பர்சன் எனக்காக நிறையா விஷயம் கொடுத்துருக்காங்க, நிறையா மாற்றிருக்காங்க. நம்ம லைஃப்பில் சின்ன வயசில் நம்ம நிறையா பட்டிருக்கோம், நம்ம லைஃப்பை வந்து சரியாக அனுபவிக்காத போது இந்த பர்சன் தான் நம்மளை எல்லா விதத்துலையும் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இந்த பர்சனுக்கு நிறையா ட்ராமா இஷ்யூஸ் இருக்கலாம், இல்லாட்டி ரொம்ப ஒரு சைல்டிஷான ஒரு பர்சனாக இருக்கலாம். நிறையா விஷயத்தை நீங்கள் பூர்த்தி பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கு நிறையா ஹாப்பினஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின் போது இந்த ஒரு பியூரான ஒரு ஃபீலிங் இருக்கும்னு சொல்லுவாங்களே, எஸ்சி அந்த pure happiness. Ten of cups வந்து ஹாப்பி ஃபேமிலி, ஹாப்பினஸை குறிக்கும். நீங்கள் அந்த ஒரு ஹாப்பினஸ் கொடுத்தீங்க, ஃபேமிலி கிட்ட ஏதோ ஒரு சந்தோஷம் கிடைக்காத அந்த ஒரு ஹாப்பினஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த ஒரு ட்ரீம் லைஃப் அவங்க உங்ககிட்ட எதிர்பார்த்துருந்துருக்காங்க. இந்த பர்சனுக்கு நிறையா ட்ராமா இருந்தனால இவங்களுக்கு நிறையா ஒரு க்ரே ஒரு சில இடத்துல ரொம்ப ஒரு இம்பல்சிவ் பர்சனாக இருக்கணும், இல்லாட்டி அவங்களுடைய வார்த்தைகளை கட்டுப்படுத்த தெரியாத ஒரு பர்சனாக இருக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு சில இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு தெரியாத ஒரு பர்சனாக இருக்கணும், ரொம்ப இம்மெச்சூர் பர்சனாக இருக்கணும். ஓகே, ஏன்னா எனக்கு கிங் ஆஃப் கப்ஸ் இன் ரிவர்ஸில் கிடைக்குது, yes king of pentacles in ரிவர்ஸில் கிடைக்குது. ரொம்ப இன்செக்யூரான பர்சன் அண்ட் உங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுக்காத ஒரு பர்சனாக இருக்கணும். இந்த கமிட்மெண்ட் எப்படி கொண்டு போகணும்னு தெரியாமல் ரொம்ப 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 ஒரு ப்ராப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பாக இருந்திருக்கணும். ஓகே, ஸோ பண ரீதியாகவும் சரி இமோஷன்ஸாகவும் சரி இவங்க உங்களுக்கு ஒரு ஸ்டேபிளான ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கல அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கவே இருக்குது. அண்ட் அதே சமயத்தில் இந்த ஒரு நேரத்தில் அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பட் இன்னும் அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் மாறலை, இன்னும் இப்போதைக்கு நான் என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்ற ஒரு தாட். அண்ட் இன்னும் உங்களை மறந்துட்டாங்களான்னு கேட்டால் இல்லை, இன்னும் அவங்க இன்னும் மூவ் ஆன் பண்ணலை. அண்ட் இப்போதைக்கு இன்னும் இந்த ரிலேஷன்ஷிப்லேயே ஸ்டக்லேயே இருக்காங்க. ஒரு விஷயம் அவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பட் அதே சமயத்தில் அவங்களால பண்ண முடியல. Because ஒரு பர்சன் இந்த ரிலேஷன்ஷிப்பில் மேபி நீங்களே ரொம்ப எஃபர்ட் போட்ட ஒரு பர்சனாக இருக்கலாம். ரொம்ப மெச்சூர் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப மெச்சூரான ஒரு பர்சனாக இருக்கலாம். இந்த பர்சனுக்கு ஒரு மெச்சூரிட்டி இல்லை, ஒரு கண்ட்ரோல் இஷ்யூஸ் இருக்கலாம். நீங்கவே எல்லாமே முன் வந்து செய்யும் போது இவங்க டிசிஷன் மேக்கிங் வரும்போது இவங்க ஏதோ டிசிஷன் பண்ணலை, இல்லாட்டி உங்கள் அளவுக்கு ஒரு பிரேவான பர்சன் இல்லை, நீங்கள் ரொம்ப தைரியமான ஒரு பர்சன், எடுத்தால் நம் முடிவெடுப்போம் அப்படின்ற ஒரு பர்சனாக இருக்கலாம். பட் இவங்களுக்கு உங்கள் அளவுக்கு அந்த ஒரு கேப்பபிலிட்டி இல்லை. ஸோ அதனாலவே இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஸ்டேபிலிட்டி கம்மியாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு ஸ்டேபிலிட்டி இந்த பர்சனால் கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி தான் இந்த எனர்ஜி. பட் இந்த பர்சன் இப்போதைக்கு முன் வர்றதுக்கு இன்னும் ஒரு எனர்ஜியில் இல்லை. அதே சமயத்திலும் இந்த ரிலேஷன்ஷிப் விட்டு போகணும் அப்படின்ற ஒரு எனர்ஜிலையும் இல்லை. ஓகே, ஸோ இப்போதைக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம்னா ஒரு நோ கான்டாக்ட் இன்னும் நீடிச்சுட்டு தான் போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் அவங்க இன்னும் ஒரு ஹோப் வச்சுருக்காங்க, இந்த ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு டிசிஷன் பண்ணணும், இந்த பர்சன் நம்மளுக்காக ஹாப்பினஸ் கொடுத்துருக்காங்க, அண்ட் நம்ம ஏதாவது ஒரு நல்ல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கணும், நல்ல ஒரு மேபி ஒரு கம்யூனிகேஷன், ஒரு கிளாரிட்டி, ஒரு பீஸ், ஒரு க்ளோஷர் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஓகே, ஸோ உங்கள் பர்சன் இதான் நினைக்கிறாங்க இப்போதைக்கு. ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். Okay, so thank you so much for வாட்சிங். Have wonderful day.